الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وصحبه أجمعين. الحمد لله. நமது tasheeh திலாவா என்ற நமது வகுப்பில் இன்று அதாவது தஜ்வீத் பற்றிய, அதை நாம் தற்பொழுது கற்றுக் கொண்டிருக்கக்கூடிய tasheeh திலாவாவுடைய ஒரு சுருக்கமான ஒரு உள்ளடக்கம். நாம் திருத்தும் பொழுது எந்த விடயங்கள் இங்கே உள்ளடங்கி இருக்கின்றன என்ற விடயத்தை சுருக்கமாக இங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வகையில் தஜ்வீத் பற்றிய கல்வியின் முக்கியமான தலைப்புகள் இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய நாட்களில் இந்த விடயங்களை தான் நாம் கற்றுக்கொள்வோம். கொஞ்சம் காலம் சென்றால் கூட இந்த வட்டாரத்துக்குள்ளே தான் நாம் சுற்றி கொண்டிருப்போம். இந்த வகையில் முதலாவது அரபு எழுத்துக்கள் வெளியாகக்கூடிய இடங்கள். இன்ஷா அல்லாஹ் நாம் ஒவ்வொரு எழுத்தாக ஆரம்பித்து அந்த ஒவ்வொரு எழுத்துக்களும் எத்தனை இடங்களில் இருந்து வெளியாகுது, முழு அரபு எழுத்துக்களும் எத்தனை இடங்களில் இருந்து வெளியாகுது, ஒவ்வொரு எழுத்துக்களும் எந்த இடத்தை இருந்து வெளியாகி அதனுடைய தன்மைகளை கொடுக்குது என்ற விடயத்தை இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்க இருக்கிறோம். அதனால் முதலாவது விடயம் அரபு எழுத்துக்கள் வெளியாகக்கூடிய இடங்கள். அடுத்ததாக அரபு எழுத்துக்களை மொழியும் போது வெளிப்படக்கூடிய அவைகளுக்குரிய தன்மைகள். ஒரே இடத்தில் இருந்து பல எழுத்துக்கள் வெளிவரும், ஆனால் ஒவ்வொரு எழுத்துக்களும் எழுத்துக்களுக்கும் என்று தனித்தன்மைகள் இருக்கு. அதனுடைய சத்தங்கள் எப்படி வெளிவர வேண்டும், அந்த சத்தங்களை மொழியும் பொழுது அது எந்த விதத்தில் கடுமையாக கடுமையான தொனியில் இருக்க வேண்டுமா அல்லது மென்மையாக மொழியப்பட வேண்டுமா, இப்படி ஒவ்வொரு தன்மைகள் ஒவ்வொரு எழுத்துக்கும் என்று அல்லாஹ் வைத்திருக்கிறார். ஆகவே அந்த தன்மைகளை இயல்பாகவே சில எழுத்துக்களுக்கு என்று சில தன்மைகள் இருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு எழுத்துக்களாக நாம் கடந்து செல்லும் பொழுது அவைகள் நமக்கு புரியும். உதாரணமாக சொல்வதாக இருந்தால் சீன் சீன் அதனுடைய சத்தத்துக்கும் சுவாது என்றக்கூடிய சத்தத்திற்கும் வித்தியாசம் இருக்கிறது. நாம் வேறு பாஷைகளில் பார்க்கும் பொழுது ஆங்கிலத்தில் என்றால் எஸ் என்று சொல்லும் பொழுது அதற்கென்று ஒரு உச்சரிப்பு, அதே போன்று இப்ப சி என்று சொல்லும் பொழுது சில வேளை அது அதனுடைய சப்தங்கள் பெரிய அளவு வித்தியாசமாக அதனுடைய சப்தங்கள் இருக்காவில்லாவிட்டாலும் நாம் சேர்த்து இணைத்து வாசிக்கும் பொழுது அதனுடைய சப்தங்கள் மாறுபடக்கூடிய ஒன்றை பார்க்கிறோம். அரபு பாஷையை பொறுத்தவரையிலும் அரபு எழுத்துக்களுக்கென்று இயல்பாகவே அதற்கென்று சில தன்மைகள் இருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் அதை தெளிவாகவே நாம் விளங்குவதாக இருந்தால் அந்த எழுத்துக்களை தாண்டி செல்லும் பொழுது இன்ஷா அல்லாஹ் நமக்கு புரியும். அதே போன்று வேறு காரணிகளால் குறிக்கிடக்கூடிய தன்மைகள், சில காரணங்களை வைத்து அதற்கென்றுள்ள இயற்கையான தன்மைகள் மாறுபடும். அதனைத்தான் அவற்றில் முக்கியமானவை என்று கீழால் விளங்கப்ப விளங்கப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதில் ஒன்றுதான் நூன் சாக்கின் அல்லது தன்வீன் உடைய சட்டங்கள். தற்பொழுது நாம் இலேசாக தொட்டுக்கொண்டு தான் செல்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இதை ஒவ்வொன்றையும் தெளிவாக பின்னால் நாம் கற்றுக்கொள்ள இருக்கிறோம். இந்த வகையில் முதலாவது நூனு சாக்கின். யாருக்காவது தெரியுமா நூனு சாக்கின் என்றால்? தெரியுமா யாருக்காவது? சுக்கூன் வந்த நூன். ஆ உதாரணமா பாருங்க, சரியா? தான் நூன் சாக்கின். சாக்கின்னா சுக்கூன், சரிதானே? நான் ஓதக்கூடிய சூறாக்கள் பாருங்க. அன் அம்த, அன் அம்த, நூன் அதனுடைய உச்சரிப்பை மொழியும் போது அன் நூனுடைய சப்தம் இன்ஷா அல்லாஹ் வெளிவர இடங்களை பார்க்கும்போது தெளிவாகும். இந்த நூனுக்கு பின்னால் என்ன வந்திருக்கிறது? ஐன் வந்திருக்கிறது. அதே நேரத்தில் பாருங்கள், இந்த நூனுக்கு பின்னால் என்ன வந்திருக்கிறது? ஜாய். ஜாய் வந்திருக்கிறது இந்த நூனுக்கு பின்னால். இப்பொழுது நாம் இதனை மொழியும் பொழுது இதனை அன் அம்த, அன் அம்த, இங்கே மொழியும் பொழுது அன்சல்னா, அன்ச, அந்த நூனுடைய அன் என்று தெளிவாக வெளிப்படக்கூடிய தன்மையில் ஒரு மறைவு ஏற்படுகிறது, மறைவு ஏற்படுகிறது. இதனால தான் கூறுகிறோம், இந்த ஜால், இந்த நூனுக்கு பின்னால் இந்த ஜாய் வந்த காரணத்தினால் இந்த நூன் வெளிப்படாமல் மறைவாக வெளிப்படுகிறது. அன்சல்னா என்று. இன்ஷா அல்லாஹ் இது ஒவ்வொன்றாக, இதுக்கு இல்ஹார் என்ற பெயர் இருக்கிறது, இதுக்கு இஹ்ஃபா என்ற பெயர் இருக்கிறது. தனி பாடங்களாக இன்ஷா அல்லாஹ் நாம் கற்றுக்கொள்வோம். அதே போன்று தன்வீன், நூன் சாக்கின் முதலாவது, அடுத்ததாக தன்வீன்.
உதாரணமா இது இந்த விதத்தில் உதாரணத்துக்காக எழுதப்படுகிறது. இல்லா இல்லாவிட்டால் இங்கே ஒரு அலிஃப் இணைக்கப்பட வேண்டும். நன், நின், நுன் என்று இருக்கிறது. சரி, இப்பொழுது உதாரணமாக பாருங்கள். ஒமின் ஷர்ரி ஹாசிதின் இதா. இங்கே இந்த இடத்தில் என்ன வந்திருக்கிறது? தன்வீன் வந்திருக்கிறது. ஹாசிதின். தன்வீனுக்கு பின்னால் வந்திருக்கிறது என்ன ஹர்ஃபு? ஹம்சா. ஹம்சா வந்திருக்கு. ஹாசிதின் இதா என்று நாம் அப்படி மொழிகிறோம். அதே போன்று பாருங்கள், சயஸ்லா நாரன். இங்கே இந்த தன்வீனுக்கு பின்னால் என்ன வந்திருக்கிறது? லால் வந்திருக்கிறது. இப்பொழுது வித்தியாசமாக அதில் வரக்கூடிய நூனை நாம் மறைவாகத்தான் மொழிகிறோம். அதாவது தன்வீன் என்று சொல்லும் பொழுதும் அது அடிப்படையில் ஒரு நூன். உதாரணமாக பாருங்கள், நாரன், இது நாரன். ஆகவே இந்த ஒரு மேலதிகமான ஒரு நூனை தான் நாம் தன்வீன் என்று கூறுகிறோம். இப்பொழுது நாரன் ஸாத, நாரன் ஸாத என்று நாம் அங்கே இந்த நூனை மறைத்து நாரன் ஸாத என்று மொழிகிறோம். அதற்கு இஹ்ஃபா என்று ஒரு பாடம் வருகிறது. அதே நேரத்தில் இங்கு ஹாசிதின் இதா, ஹாசிதின் என்று சொல்வதில்லை, ஹாசிதின் இதா என்று தெளிவாக மொழிகிறோம். ஆகவே இந்த இடத்தில் ஹம்சா வந்திருக்கிறது, இந்த இடத்தில் ஜால் வந்திருக்கிறது. ஆகவே இந்த ரெண்டு ஹர்ஃபும் வித்தியாசமான ஹர்ஃபுகள். தன்வீனுக்கு பின்னால் வரும் பொழுது அதனுடைய தன்மைகள் எழு எழுத்துடைய நூனுடைய அந்த தன்மை வித்தியாசமாகிறது. ஆகவே இப்படி அதனைத்தான் கூறியிருக்கிறோம். என்னது? நூன் சாக்கின் அல்லது அடுத்தது தன்வீனுடைய சட்டம். அடுத்ததாக மீம் சாக்கினுடைய சட்டம். மீம் வந்த பொழுதும் இங்கே ஒமையஅதசிம் நூனுக்கு சுக்கூன் வந்திருக்கிறது, அதற்கு பின்னால் பா வந்திருக்கிறது.
ፈዝኩሩላህ ወዝኩሩ ቆማችሁ ተውላችሁ ተቀምጣችሁ وعلى جنوبكم ተኝታችሁም ተጋድማችሁም አላህን አውሱ ማለት ነው።
அதே நேரத்தில் இங்கே நூனுக்கு சுக்கூன் வந்திருக்கிறது, பின்னால்
አላህ ሱብሓነሁ ወተዓላ ሁሉ ጊዜ ይጠራል ማለት ነው። እንግዲህ እንደውም እያሰባችሁ ሁሉ ሁሉ
மீம் வந்திருக்கிறது. இப்பொழுது இந்த இடத்தில் وَمَن يَعْتَصِمْ بِاللَّهِ அந்த எழுத்தை மறைத்து குன்னாவுடன் ஓதுகிறோம்.
አይሻ ረዲየላሁ ዐንሃ እንደዘገበው አዘጋው كان النبي صلى الله عليه وسلم يذكر الله
இந்த இடத்தில் கம் மீம், இந்த மீமை இந்த மீமுடன் இணைத்து ஓதுகிறோம்.
ነቢያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም በማንኛውም ሁኔታ አላህን ማውሳት ይላል ማለት ነው። ስለዚህ ነው እንግዲህ መጨረሻ ያለ ማን ነው?
ஆ இன்ஷா அல்லாஹ் தெளிவாக தனிப்பாடமாக நாம் படிக்கும் பொழுது தெளிவாக விளங்கும்.
ጀነት ነው ማለት ነው። ላይ لمن كان يرجو الله والآخرة وذكر الله ይላል አላህ كان لكم من رسول ለዚህ ለእናንተ አለላችሁ አላህ ሱብሓነሁ ወተዓላ أسوة
ஆகவே இப்படி எழுத்துக்களுடன் இணையும் பொழுது இதனுடைய தெளிவான அந்த தன்மை வித்தியாசப்படுகிறது. மீமு சாக்கினுடைய சட்டம். அடுத்ததாக லாம் ஷம்சியா, லாம் கமரியாவுடைய சட்டம்.
ሞዴል ቅድዋ አላችሁ ሊመን ካነ የርጁ ላህ ወልየውመል አኺር አላህንና የመጨረሻን ቀን ለከጀለ ሰው ወዘከረ ላህ ከሲራን አላህን ለሚያወሳ ሰው ይላል ማለት ነው።
லாம் ஷம்சியான்னு சொல்லும் பொழுது
እና ይሄ እንግዲህ እንደምታውቁት ይሄን አዝካር ወልአዳብ የሚለው እንግዲህ አጠቃላይ ማለት ነው መኝታ ላይ መደረግ እንዳለበት፣ ቤት ስንገባ፣ ከቤት ስንወጣ፣ ስንተኛ፣ ስንቆም፣ ሽንት ቤት ስንገባ፣ ከሽንት ቤት ስንወጣ፣ አጠቃላይ እዚህ ድካም እንደነገር ጠላታችን ጠላት ሸይጣን ጠላት የምንከላከለው በዚክር ነው ማለት ነው። አሁን ኢንሻአላህ ሱብሓነሁ ወተዓላ
அஷம்சு அல் கமரு, அஷம்சு அல் கமர்.
እና
இங்கே பாருங்கள், நாம்
የቀረውን ሙቀዲማውን ሙቀዲማውን እናነሳለን ማለት ነው። ሙቀዲማ ማለት መግቢያው ማለት ነው።
இதில் இந்த அல், இந்த அல்லில் இருக்கக்கூடிய இந்த இதனை நாம் இந்த லாமை இந்த ஷீனுடன் அப்படியே நுழைத்து தான் சொல்கிறோம்.
መግቢያው ሙቀዲማ ማለት ለጣዖት ፊት ለፊት አሁን የረመዳን ስለዚህ እናነሳለን ማለት ነው።
அஷம்சு, அல் ஷம்சு என்று சொல்வதில்லை.
العالمين والصلاة والسلام على نبينا وعلى آله
அஷம்சு இந்த லாமை அங்கே இணைக்கிறோம். ஆனால் இங்கே அல் கமர் என்று சொல்லும் பொழுது நாம் அக்கமர் வந்து இந்த காஃபுடன் இணைப்பதில்லை, அல் கமர் என்று சொல்கிறோம்.
ጀምር ማለት ነው። ሁላችንም ደግሞ በጣም
நான் ஓதும் பொழுது அப்படிதான் ஓதும். அஷம்சு வல் கமரு, அஷம்சு வல் கமரு யஸ்ஜுதான் என்று சொல்கிறோம்.
ሊላሂ ለአላህ ነው። ይዤ ያላቸው ወሰላቱ ወሰላሙ አላ ነቢይና ሙሐመድ በነቢያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ወዐላ አሊሂ ወአስሐቢሂ በጓደኞቻቸው አጅማዒን በአጠቃላይ
ஆகவே இங்கே காஃப் வரும் பொழுது இந்த லாம் வெளிப்படுகிறது, ஷீன் வரும் பொழுது இந்த கா இந்த லாம் மறைகிறது. ஆகவே வெளிப்பட வேறு காரணங்களினால், இங்கே ஷீன் வந்த காரணத்தினால், இங்கே காஃப் வந்த காரணத்தினால் இரண்டு லாமுடைய சத்தங்களும் வித்தியாசப்படுகிறது.
أما بعد فإن فذكر الله አላህ ሱብሓነሁ ወተዓላ
அதுக்கு பன் பன்னிரண்டு எழுத்துக்கள், இதற்கும் கமரியாவுக்கு பன்னிரண்டு பதினாலு பதினாலு எழுத்துக்கள் இருக்கின்றன.
ይባላል። ፊትና ፊትነትና
அதே போன்று ஒரே மாதிரியான மேலும் ஒரே வகையான இரு எழுத்துக்கள் இணைக்கப்படுவது.
ዋጅበን ማለት የሚባለውን የቤት حاجة العبد إليه أشد أشد حاجة إلى الطعام والشراب ይላል።
உதாரணமாக பாருங்கள்.
وفاقد العبد إليه أشد ይላል። አንድ ባሪያ ዝክሩላህ ያስፈልገዋል ከተባለ እንግዲህ حاجة ነው طعام والشراب ምግብና መጠጥ ከሚያስፈልገው በበለጠ መልኩ ዝክር ያስፈልገዋል። ምክንያቱም ምግብ ማለት ነው ጠዋት ቁርስ በላ፣ ምሳ፣ እራት ይበላል፣ ቁርስ ይበላል፣ ይበላል ማለት ነው።
ግን ዚክር ግን ሀያ አራት ሰዓት ሀያ አራት ሰዓት ብዙ ቦታዎች እዛ ላይ ተሰጥቶናል ማለት ነው።
இஸ்ஹப் பிகிதாபி. இங்கே
እና ያመጣል ረህማን ይላል
என்ன ஹர்ஃபு? பா. அடுத்ததாகவும் பா வந்திருக்கிறது.
ረህማን የአላህን
இதற்கு முத்தமாசிலேன் என்று சொல்வார்கள். ஒரே ஒரே மாதிரியான, அதாவது மொழிச்சலில் வெளிப்படக்கூடிய இடமும் அதனுடைய தன்மையும் ஒரே மாதிரி.
ደግሞ ይሄ
பா, அதுவும் பா, இதுவும் பா, பா. அப்போ நாங்கள் என்ன செய்கிறோம்? இதனை இதில் நுழை நுழைத்து இதுகாம் செய்து இஸ்ஹப் பிகிதாபி, இஸ்ஹப் பிகிதாபி என்பதாக அதனை மொழிகிறோம்.
ወየቅልቡ ሸይጣን ሸይጣን ያመጣል
அதே போல ஒரே
ዚክር የሚያበዛው ማለት ነው። ወይም ዚክር ያዘወትራል ወልገፍለት
பாருங்கள், வெளிப்படக்கூடிய இடத்தில் ஒன்று
ዚክር የሚያበዛ ሰው እንቅልፍ የሚባል ነገር አይኖረውም ማለት ነው። ዚክር ሀሳብና ጭንቀት ያስወግዳል። ወየጅሊቡ ሰዓደተ ወስሩር ይላል። ወየጅሊቡ ያመጣል ሰዓዳ ሀላፊነት
தாலும் தாவும், தால் தா வெளிப்படக்கூடிய நாவின் நுனியிலும்
ስኬታማ ውጤትነትን ያጎናጽፋል ማለት ነው።
தா அதன் பல்லின் அந்த ஒரு பகுதியிலும் சேர்ந்து வெளியாகிறது.
ዚክር የሚያበዛ ሰው ሁሌ ደስተኛ ነው የሚሆነው ማለት ነው።
இன்ஷா அல்லாஹ் தனி தனித்தனியாக அதனை படங்களை கா காட்டி உங்களுக்கு நாங்கள் வெளிப்படுத்த விளம்பரப்படுத்துகிறோம்.
ومن ذكر الله
இப்பொழுது இந்த தாலும் தாவும் வெளிப்படக்கூடிய இடங்கள் உண்டாக இருந்தாலும் அதனுடைய தன்மைகள் வித்தியாசப்படுகிறது. வெளிப்படக்கூடிய இடங்கள் ஒன்று, இதற்கு முத்தஜானிசைன் என்று சொல்வார்கள்.
ذكره
முத்தஜானிசைன். ஆகவே இப்பொழுது கத்தபையன், கது கது தபையன் என்று சொல்வதில்லை, கத்தபையன் என்றுதான் நாம் சொல்வோம். அப்பொழுது இந்த தாலுடைய தன்மை வேறு காரணங்களினால் என்ன நடக்குது? மாற்றம் அடையுது. ஆகவே அதனை தான் கூறியிருக்கிறோம். ஒரே மாதிரியான என்று சொல்லும் பொழுது இங்கே அடுத்ததாக ஒரே வகையிலான இரண்டு எழுத்துக்களை இணைவிப்பது இணைப்பது. அதே போன்று மத்துடைய சட்டங்கள் இந்த கட்டங்களில்
ባህል ያለ ሰው በባህል
நாம் நீட்ட வேண்டும், அதனை சுருக்கமாக ஓத வேண்டும், எந்த அளவு நீட்ட வேண்டும் என்ற விடயங்கள். ஆகவே இப்படி வேறுபட்ட இப்படிப்பட்ட காரணங்களினால் நாம் ஆரம்பத்தில் சொன்ன அந்த இரண்டும் ஒவ்வொரு தன்மைகளுக்கு ஒரு ஹர்ஃபுகளுக்குரிய அந்த தன்மைகள் மாற்றங்கள், ஹர்ஃபுகளுக்குரிய அந்த தன்மைகளில் மாற்றங்கள் ஏற்படும்.
ልጆችን መከተል ማለት
ஆகவே இந்த விடயங்களை தான் இன்ஷா அல்லாஹ் எதிர்வரக்கூடிய நமது வகுப்புகளில் நாம் தெளிவாக ஒவ்வொன்றாக அலசி ஆராய்ந்து இன்ஷா அல்லாஹ் கற்றுக்கொள்ள இருக்கிறோம்.
ويكون ይሆናል قدوة للآخرين
நமது நேரம் முடிவடைந்ததன் காரணமாக இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரத்தில் இன்ஷா அல்லாஹ் நமது பாடங்களை தொடங்குவோம் இன்ஷா அல்லாஹ். ஜஸாக்குமுல்லாஹ்.
እና።